நான் நிக்கிற இந்த இடம் ரொம்ப ஃபேமஸான இடம். சைனாவுடைய கேபிட்டல் பெய்ஜிங்ல இருக்குது.
உலகத்திலேயே ஆகப்பெரிய பப்ளிக் ஸ்கொயர்னா இந்த Tiananmensquare தாங்க. இதன் பரப்பளவு 109 ஏக்கருங்க. தியனன்மென் அப்படின்னா தடை செய்யப்பட்ட நகரம்னு அர்த்தம். 1949ல கிரேட் லீடர் மாவ் செடாங்கோட தலைமையில ரிபப்ளிக் ஆஃப் China கட்சி இதே இடத்துலதான் உதயமாச்சு. இப்ப நீங்க பாக்குறதுதான் சைனாவோட பார்லிமெண்ட், அதுவும் இங்கதான் இருக்கு. சைனால ரொம்ப முக்கியமான இடம் இந்த இடம். சைனாவுடைய அரசியல் வாழ்க்கை இங்கதாங்க ஆரம்பிக்குது. இந்த இடத்தை கட்டினது மிங் டைனாஸ்டி 1417ல. அதற்கு பிறகு 1950ல மாவ் செடாங்குடைய தலைமையில இந்த இடம் விரிவாக்கப்பட்டது. வரலாற்றுல அழிக்க முடியாத ஒரு சோக சம்பவம்.
1989ல
ஜூன் 4ஆம் தேதி இதே இடத்துல ஸ்டூடெண்ட்ஸ், பொதுமக்கள்னு ஒரு 10,000 பேருக்கு மேல அரசுக்கு எதிரா மெரிட்டல் லா திருமண சட்டத்தை எதிர்த்தும் சுதந்திர பேச்சு அரசாங்கத்தை எதிர்த்து கூடுனாங்க. கவர்மெண்ட் பீரங்கி மூலமா இந்த கழகத்தை கண்ட்ரோல் பண்ணதுல ரெட் கிராஸ் கணக்குப்படி இதே இடத்துல 2600 பேர் இறந்துட்டாங்க. ரொம்ப சோகமான நியூஸுங்க.